அணுவிலும் நீயே ராமா, அண்டத்திலும் நீயே, சத்தியமும் நீயே ராமா, சத்தியமும் நீயே ராமா, உத்தமனும் நீயே, உத்தமனும் நீயே, சத்தியமும் நீயே ராமா, உத்தமனும் நீயே, அணுவிலும் நீயே ராமா, அண்டத்திலும் நீயே, அணுவிலும் நீயே ராம ராமா, அண்டத்திலும் நீயே.
சிறந்த நூல்களுக்கான என்ஆர்கே விருதுன்றது பல வருடங்களாக எங்களுடைய துணைத் தலைவர், கவிஞர், எழுத்தாளர், AUDITOR NRK அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். ஒவ்வொருத்தருமே மிகப்பெரிய எழுத்தாளர்கள். அதுலேருந்து ஒரு பெஸ்ட்டை தேர்ந்தெடுத்து விருது கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த காம்படிஷன் மிக மிக டஃப். அந்த ஒரு போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அனைத்து எழுத்தாளர்களையும் வரவேற்று வாழ்த்தி இங்கே உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
பக்தி யோகம், ஞான யோகம், கர்மயோகம் மூணும் பகவான் எனக்கு கொடுத்துருக்கார். பக்தி யோகம் ராம் சமாஜ் தலைவராக இருந்துட்டுருக்கேன். ஞான யோகம் ஆடிட்டர் ஆஃபீஸ் நடத்திட்டு இருக்கேன் நாற்பத்தைந்தாவது வருடம். அண்ட் உரத்த சிந்தனையில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். கர்மயோகம் நித்திய கடமைகளை பண்ணிட்டு இருக்கேன் பகவான் புண்ணியத்தில். First of all thanks to Mister Bhagyaraj அவர்கள். அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சது எனக்கு. எனிவே, நான் வந்து கிருஷ்ண கிருஷ்ணா சொன்னாலும் தெய்வங்களை எல்லாத்தையும் பார்க்குறேன். அதனால தான் ஃபோனில் பேசும்போது கிருஷ்ண கிருஷ்ணா எல்லாத்தையும் சொல்கிறது. That is a fact of the case. Anyway, wish you all the best for everything, for a peaceful life. நான் ஒரு கொட்டேஷன் சொல்லிடுறேன். Happy soul reaches the goal. This a quotation for the day. God bless.
ஆறு வருஷம் முன்னாடி டெல்லியில் நானும் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். இப்போ பாக்யராஜ் சாரும் பூர்ணிமா அவங்களும் அவங்க ரூம் அதே ரோலை வேறு ரூமில் தங்கியிருந்தாங்க. அவரை வந்து அவர் பிஸியாக பேசியிருந்தார். இந்த மேடம் தனியாக அந்த மேடம் போய் ரூமில் போய் பார்த்து இவர்கிட்ட நம்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். நாலு வருஷமாக ட்ரை பண்ணுறேன். ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மொபைல் நம்பர் அடிப்பேன். அடிக்கும் எடுக்க மாட்டேன். போன வாரம் கூட அடித்தேன். அவர் போய் டிவியில் அவர் சினிமா தான் பார்த்து பைத்தியம் முடிக்கிறேன். ஒரு சினிமா அவர் சினிமாவையே நாலஞ்சு தடவை பார்த்துருக்கேன் நான். அவர் அந்த சினிமாவெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஐயோ, இப்படிலாம் எழுதியிருக்காரு இந்த மனுஷன். உடனே கிட்ட கிட்ட ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுவேன், எடுக்க மாட்டேன். இன்னி வரலும் எடுத்ததில்லை. இனி வசமாக மாட்டினார் என் பக்கத்தில், நல்லா மாட்டினார் பக்கத்தில். வந்ததுலேருந்து சொல்லிகிட்டே இருக்கேன், ஃபோன் எடுங்க சார், ஃபோன் எடுங்க சார் அப்படின்னு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
லட்சியத்தோடு எழுதுவார்கள், ஒரு கொள்கையோடு எழுதுவார்கள். அவர்களின் எழுத்துக்களில் ஒரு ஜீவன் இருக்கும். அதை எடை போட்டு மதிப்பிடுவது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நான் எப்படி ஜெயகாந்தனை படித்தேனோ, நான் எப்படி சுஜாதா அவர்களின் கதையை படித்தேனோ, சிவசங்கரி அவர்களின் கதைகளை படித்தேனோ, அகிலன் அவர்களின் கதைகளை படித்தேனோ, அதுபோல் ஒரு வாசகனாக ஒரு வார காலம் அத்தனை நூல்களையும் நான் படித்தேன். அந்த அடிப்படையிலே நான் முதலில் தேர்வு செய்தது மரியாதைக்குரிய திருமதி பத்மினி பட்டாபிராமன் அவர்கள் எழுதிய கடல் கோழிகள் என்ற நூல்.
அடுத்ததாக உணர்வுகள் உறங்குவதில்லை, திரு கே ஜி ஜவஹர் அவர்கள். நிச்சயமாக நான் நிறைய சிறுகதை நூல்கள் படித்திருக்கிறேன். இது போன்ற ஒரு மிகவும் சுவாரஸ்யம் என்று சொல்வார்கள், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சிறுகதை தொகுப்பை நான் இதுவரை முழுவதும் படித்ததில்லை. அவர் மிகவும் பாராட்டுக்குரியவர். மூன்றாவதாக சங்கு தீர்த்தம். நான் நடுவர் என்ற முறையில் ஒரு சிறப்பு பரிசு வழங்கலாமே என்று கேட்டுக்கொண்டேன். அதன் அடிப்படையில் ஒரு சிறப்பு பரிசு சங்கு தீர்த்தம் சிறுகதை தொகுப்புக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. திருமதி பவித்ரா நந்தகுமார் அவர்கள். பொதுவாகவே இந்த மூன்று நூல்களிலுமே ஜெயகாந்தனின் நூல்களில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து பதிவை நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த கதாபாத்திரங்கள் எந்த சூழ்நிலையில் சூழல்களில் வாழ்கிறார்களோ அவர்கள் அப்படியே இடம்பெயர்ந்து வந்து நம்முன் அவர்கள் சிரிப்பார்கள், அழுவார்கள், உணர்ச்சி பொங்க பேசுவார்கள், நம்மை அரவணைப்பார்கள், நம்மோடு அனைத்து உணர்வுகளையும் வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் நம்மில் ஒருவராக சிறிது நேரம் நம்மோடு வாழ்ந்துவிட்டு செல்வார்கள். அப்படி உணர வைத்த மூன்று சிறுகதை தொகுப்புகளையும் நான் பரிசுக்குரிய தொகுப்புகளாக தேர்வு செய்தேன்.
வாயால் வாழ்த்துவதை விட கரங்களால் செய்து முடிப்போம் வா என்கிற உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற உரத்த சிந்தனையில் என்னை உயர வைத்து பார்த்திருக்கிறார்கள். ஒரு கவிதை எப்படி இருக்க வேண்டும்? சுரதான் சொல்லுவார், டே கறந்து கொடுக்குறது இல்லைடா பாட்டு கவிதை, சுரந்து வரணும்டான்னு. கறந்து கொடுப்பதில்லை கவிதை, அது சுரந்து வரணும். அப்போ எப்போ சுரந்து வரும்? வலம்புரிஜான் சொல்லுவார், நினைத்தால் வருவதில்லை கவிதை, நெஞ்சு கனத்தால் வருவது கவிதைன்னார். தெரிந்த செய்தி தெரியாத கோணத்தில் சொல்லுகிற போது உள்ளே போய் அமர்ந்து விடுகிறது. அப்பொழுதுதான் அந்த கவிதை வெற்றி பெறுகிறது. ஐயனார் அறிவாலும் சில சருகுகளும் வந்திருக்கார், அதனால் முதலில் எடுத்துறாங்க. பள்ளிக்கூட பெயர் பலகை படிக்க முடியாமல் வருந்துகிறான் குப்பை பொறுக்கும் சிறுவன். மூன்று வரி, ஒரு சின்ன பனித்துளிக்குள்ள ஒரு வானம் உட்கார்ந்திருப்பது போல மூன்று வரி, ஒரு மூன்று வரியில் அந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். குலதெய்வ வழிபாடு, குடும்பத்துடன் பயணம், வீட்டுக்காவலுக்கு அம்மா. புதியவன் ரொம்ப குலதெய்வ வழிபாடு, குடும்பத்துடன் பயணம், வீட்டுக்காவலுக்கு அம்மா.
தெய்வத்தை இங்கே விட்டுட்டு அங்கே போய் தேடிட்டு இருக்கிறாங்க. ஒரு சாதாரண செய்தி, நடக்கிற செய்தி, அதை அப்படியே கொண்டாந்து நிறுத்துறார். வந்திருந்த கவிதைகளில் இந்த இரண்டையும் சிறந்ததென என்னுடைய அறிவுக்கு எட்டியபடி தேர்ந்தெடுத்திருக்கிறேன். வெற்றி பெற்ற இவர்களுக்கு வாழ்த்து.